வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோல ஜூலை மாசம் அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஜூலை மாசம் என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது, எல்லாமே 30,000க்கு மேல இருக்கிற வேலை வாய்ப்புகளை மிக விரைவாக இதில் நம்ம பார்க்கலாம். மெயினா ஜிவிஎஸ்ல உங்களோட சம்பளத்துக்கு ஜிவிஎஸ் எந்த உத்தரவாதம் அளிக்க மாட்டாங்க. அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா நிறுவனம் சொன்ன சம்பளம் ஜிவிஎஸ் கண்டிப்பா கொடுப்பாங்க. ஜிவிஎஸோட கால் சென்டர் நம்பர் எல்லாம் கொடுத்துருக்கேன், பாருங்க. வாங்க இன்னைக்கு இருக்கிற ஹை சேலரி வேலை வாய்ப்புகளை பார்க்கலாம். முதல் நிறுவனம் பகலவன் நிட்டர்ஸ், நிட்டிங் ஃபோர்மேன் கேட்கறாங்க. 34,000 சம்பளம், பெருந்துழுவு, தங்குற இடத்தோடு இந்த வேலை வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் நிட்டிங் ஃபோர்மேன் இருந்தீங்கன்னா தங்குற இடத்தோடு உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அடுத்து பாருங்க, உங்களுக்கு ரெட்ரோ ஃபேஷன் மெர்ச்சன்டைசர் 34,000 ரூபாய் சம்பளம், Sirupulupatti college road. Production incharge Spartan அப்பேரல்ல 34,000 ரூபாய் சம்பளம், வெள்ளியங்காடு தாராபுரம் ரோடு. அடுத்த நிறுவனம் MSP knit garments, vision buying office. Vision buying ஆபீஸ்ல மெர்ச்சன்டைசருக்கு 39,000 சம்பளம், 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கறாங்க. இண்டிவிஜுவலா யூஎஸ் பையிங் ஆபீஸ், இண்டிவிஜுவலா மெர்ச்சன்டைசிங் ஆர்டர் பாத்துக்கிற மெர்ச்சன்டைசர் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். 39,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் MSP knit garments textile designer, ஒரு வருஷம் 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸுக்கு அப்ளை பண்ணலாம். 5 to 7 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா 34,000 சம்பளம் உறுதி. மெயினா ஜிவிஎஸ் சொல்ற நிறுவனங்களோட வாண்டேடு, அவங்க கொடுக்குற சம்பளம் எல்லாமே அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்தா கண்டிப்பா கொடுப்பாங்க. ஜிவிஎஸ் அதுக்கு எந்த உத்தரவாதமும் அளிக்க மாட்டாங்க. அடுத்து பாருங்க, டெய்லர் டெக் மெர்ச்சன்டைசர் கேக்குறாங்க. டெய்லர் டெக் எக்ஸ்போர்ட்ல 38,000 சம்பளம், திருமுருகம்பூண்டி அவினாசி ரோட்லுக்கு இந்த நிறுவனம். அடுத்து ஏவி அப்பேரல் ப்ரொடக்ஷன் மேனேஜர் 40,000 ரூபாய் சம்பளம், 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேக்குறாங்க, காந்தி நகர் அவினாசி ரோடு. அடுத்து ஏவி அப்பேரலே மெர்ச்சன்டைசர் 34,000 ரூபாய் சம்பளம், 4 to 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேக்குறாங்க, காந்தி நகர் அவினாசி ரோடு, ஏவி அப்பேரல். அடுத்து smart fit garments senior merchandiser கேக்குறாங்க, தாராபுரம் ரோட்லுக்கு இந்த நிறுவனம். இப்ப நம்ம சொல்றதெல்லாம் சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்பு தான். ஸ்மார்ட் ஃபிட்ல சம்பளம் 49,000 வரைக்கும் சம்பளம் தருவாங்க, 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேக்குறாங்க. சீனியர் மெர்ச்சன்டைசர் எல்லாமே ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாமே இப்ப ஸ்கிரீன்ல பாத்துட்டு இருக்கிறீங்க. அடுத்த நிறுவனம் தூரன் it's cutting contract கேக்குறாங்க. அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாமி இன்டர்நேஷனல் மெர்ச்சன்டைசர் கேக்குறாங்க, 36,000 ரூபாய் சம்பளம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புக்கு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல எதிர்பார்க்கிற ஏரியாவில் இன்னைக்கே வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.